Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளாக சட்டுன்னு செய்யக்கூடிய சின்ன வெங்காயம் தீயல் சாதத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சட்டி சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும், நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு லேசாக ஒன்று ரெண்டு உடைய ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஒன்று அல்லது ரெண்டு மிளகாய் வத்தல் லேசாக கிள்ளி சேர்த்துக்கோங்க. கடுகு உடஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். தாளிக்கும் போது தீ ரொம்ப குறைவாக இருக்கட்டும். ரெண்டு கப் சின்ன வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டாக கூட நறுக்கி எடுத்துக்கலாம். மிதமான தீயில வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட பயன்படுத்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு கல்லுப்பு, ஒன்றரைலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடர். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு சேர்த்துக்கோங்க. சாம்பார் பவுடருக்கு பதிலாக குழம்பு மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு இவ்வளோதான் மசாலா, வேற எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா பாதி லெமன் சைஸ் புளி தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தேன், அதில் சேர்த்துடலாம். புளி கரைசல் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சிடலாம். ஏற்கனவே வதங்கி இருக்கிறதால சீக்கிரமாக வெந்துடும். வெங்காயம் மசாலாலாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இனி இதில் கொஞ்சமாக அச்சு வெல்லம் அல்லது மண்டை வெல்லம் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. காரம் புளிப்பை பேலன்ஸ் பண்ணும். கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தூவி ஆஃப் பண்ணிடலாம். சாம்பார் பவுடர் மட்டுமே வச்சு ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு செய்து முடிச்சாச்சு. வெங்காயம் வெட்டுறதுக்கு மட்டும்தான் நேரம் ஆகும். சாதத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே இஞ்சி தீயல், நார்த்தங்காய் தீயல், கடலை தீயல் வீடியோ இருக்குது. தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.